எம்மா, நீ கொடுத்து வச்சவ. அண்ணிக்காரி வர வர நல்லா சமையல் பண்றா. நீயும் உட்கார்ந்து திங்க. லட்டு சும்மா அடி பொலியா இருக்குமா. மக்களே, உனக்கு ஒன்று தெரியுமா? இப்பெல்லாம் நீ வந்துட்டேன்னா உன் அன்னிக்காரி சூப்பரா சமையல் பண்றா. என்னதான் பண்றான்னு தெரியல. நீ உன் புருஷன்ட்ட சொல்லிட்டு இங்க ஒரு மாசம் இருந்து நல்லா உடம்ப தேத்திட்டு போ. நல்லா உடம்பு மெலிஞ்சு போய் இருக்கா. மக்களே, உனக்கு பிடிச்சதெல்லாம் கேளு, உங்க அன்னிக்காரி செஞ்சு எடுத்து தருவா. எம்மா, எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குமா. மருமோளே!
ஆ, சொல்லுங்க அத்தை.
நைட்டுக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிரு.
சிக்கன் பிரியாணி நைட்டுக்கா?
அண்ணி, நான்வெஜ் எப்பனாலும் சாப்பிடலாம் அண்ணி.
அத்தை, அப்படின்னா கொஞ்சம் வெங்காயம் வெட்டித்தாங்களேன்.
ஐயோ மருமோளே, எனக்கு கிறக்கமா வருதே. அண்ணி, நான் எங்க அம்மா வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன். என்கிட்ட எந்த வேலையும் ஏவாதிய.
சரி, ஏதோ பண்றேன்.
போதும், எந்திரிச்சு உட்காரு, அவ போயிட்டா. சரி, நீ உட்கார்ந்து சாப்பிட்டதெல்லாம் போதும், போய் வேலையை பாரு. ஏம்மா நீ இப்படி என்ன வேலை செய்ய சொல்ற? சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு தெம்பு வேண்டாமா? எடின்னு காரணத்தோட தான் சொல்றேன், போய் வேலை செய்யப்போ. என்ன பொல்லாத காரணம்? சும்மா கிடையேன். எடி, இது உங்க அண்ணன் வர்ற டைமு. நீ இப்போ போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாதான் அவன் பார்க்கும்போது அவன்கிட்ட உனக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஓ, நீ அப்படி சொல்றியா? சரி, நான் போறேன். அண்ணி, அண்ணி, என்ன அடுக்களை சுத்தமா இருக்கு? இவ எங்க போனா? பெட்ரூமுக்கு போவோம். அடிப்பாவி, இவ நம்மளுக்கு மேல தின்னு முட்டையா இருக்கா? அண்ணி, எனக்கு சிக்கன் பிரியாணி செய்ய சொன்னா இங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க.
உனக்கு சிக்கன் பிரியாணி தானே வேணும், வரும்.
என்னது வருமா? என்னடி ஆச்சு, ஏன் கத்திட்டு இருக்க? ஏம்மா, அடுக்கலையில நம்ம சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான்னு நினைச்சா மேடம் இங்க நின்னு ஒரு வேலையும் செய்யாம டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. மருமோளே, என்ன இதெல்லாம்?
இப்ப எதுக்கு ஓவரா பொங்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்? உங்க ரெண்டு பேருக்கு தான் நேரத்துக்கு நேரத்துக்கு திங்கிறதுக்கு வருது இல்ல, அப்புறம் என்ன?
நீ என்ன சொல்ல வார?
மாமியாரே, நான் சாப்பாடு செஞ்சு வச்சாலே நீங்க உங்க மாப்பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்க பண்ண மாதிரியே சீன் போடுவீங்க. என்ன ஒரு வாய் மனசார சாப்பிட விட மாட்டீங்க. அப்புறம் நாத்து, நீ எதுக்கு வந்த? உங்க அண்ணன் கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக வேலை செய்யற மாதிரி சீன் போடுறதுக்கு தானே வந்த? இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் போட்டேன். நீங்க ஒவ்வொரு மெனுவா சொல்லுவீல்ல, அவ்வளோத்தையும் ஆன்லைன்ல ஆர்டர் போடுவேன். இந்த ஜன்னல் வழியா இங்க கொண்டு வந்து வச்சிருவாங்க. நைட்டுக்கு கூட நீங்க கேட்டீங்களே சிக்கன் பிரியாணி, அதையும் ஆர்டர் போட்டுட்டேன். எதுக்கு ஆணு பொழந்துட்டு இருக்கிய? க்ளோஸ் பண்ணுங்க. அப்புறம் நாத்து, நீ எப்போனாலும் வரலாம், எவ்வளோ நாள்னாலும் தங்கலாம், என்னனாலும் பண்ணிக்கோ. நானும் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு கரெக்டாக உனக்கு தந்துடுறேன். எனக்கும் அடுக்கலைக்கு லீவு மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.